ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 7வது ஞாயிற்றுக்கிழமையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் நம் ஒவ்வொருவரையும் மனித தன்மையிலிருந்து புனித தன்மைக்கு நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. மனிதன் புனிதனாக வேண்டும் என்றுதான் மேலிருந்த தெய்வம் கீழே வந்து நமக்காக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை நெறியை நமக்கு கொடுத்திருக்கின்றது. ஆனால் கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய நாம், கிறிஸ்துவின் இயல்பை அணிந்திருக்கக்கூடிய நாம் பல நேரத்திலே இந்த இயல்பையும் நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவள் என்ற நிறைவான அந்த ஆசீர்வாதத்தையும் மறந்துவிட்டு பல நேரத்திலே மனிதனுக்குரிய நிலையிலிருந்து நாம் மிருகத்தன்மைக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். என் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய தொடக்கத்திலே ஆண்டவர் இந்த உலகத்தை விட சற்று வித்தியாசமான ஒரு சிந்தனையை கொடுக்கின்றார். உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்வோருக்காக நீங்கள் ஜெபியுங்கள், வேண்டுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். இந்த உலகத்தில் இது சாத்தியமா? அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இத்தகைய போதனை ஏற்றுக்கொள்ள முடியுமா? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் கிறிஸ்துவை நேசித்தோம் என்றால், நாம் கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்களாக, சீடர்களாக, சீடத்திகளாக இருந்தோம் என்றால் கிறிஸ்துவினுடைய போதனை இந்த உலகத்திலே சாத்தியம் என்பதை இன்றைய வழிபாடு நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவர்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? இரக்க குணத்தோடு இருக்க வேண்டும், அன்பு என்ற குணத்தை பெற்றிருக்க வேண்டும், பரிவு என்ற குணத்தை பெற்றிருக்க வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும் என்ற குணத்தை பெற்றிருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக பிறர் செய்த தவறுகளை, தீங்கை உடனடியாக மறக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது தாவீதினுடைய மேன்மையை, பெருந்தன்மையான மனதை இன்றைய நாளிலே முதல் வாசகம் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. இந்த தாவீது சவுலுக்கு செய்த நன்மைகள் ஏராளம். யாருமே வெற்றி கொள்ள முடியாத கோலியாத்தை அந்த இஸ்ராயேல் இனமே பார்த்து பயந்தபோது இவனை வெற்றி கொள்ள யார் இருக்கிறார் என்று சொல்லி சவுல் அறிவித்த போது கோலியாத் இந்த இஸ்ராயேல் இனத்திலே யாராவது ஒருவர் ஆண்மகனாக இருந்தால் என்னோடு வரட்டும் என்று சொல்லி இஸ்ராயேல் இனத்தை கேவலமாக பேசிய போதும் கூட இந்த தாவீது முன் வருகின்றான். அரசே, எனக்கு ஆணையிடும், அரசே, நான் அவனை எதிர்கொள்வேன், படைகளோடு அல்ல, மாறாக நான் யாவே இறைவனுடைய பெயரால் செல்கிறேன், அந்த யாவே இறைவன் எனக்கு உதவுவார் என்று சொல்லி கடவுளுடைய பெயரால் செல்கின்றான். கோலியாத்தை பார்க்கின்ற பொழுது அவன் சொல்கிறான், நீ என்ன பொடியன், என்ன எதிர்க்கா வந்திருக்கிறாய், இதோ உன்னை நான் தூக்கி எறிந்து விடுவேன் என்று சொல்கின்ற பொழுது இந்த தாவீது சொல்கிறான், நீ யாரை இகழ்ந்து பேசுகிறாயோ அந்த ஆண்டவருடைய பெயரால் நான் வருகிறேன் என்று சொல்லி எளிதாக கோலியாத்தை, யாரும் வெற்றி கொள்ள முடியாத கோலியாத்தை எளிதாக இஸ்ராயேல் மக்களுக்கு வெற்றியை கொடுக்கின்றான். இதை நினைத்து சவுல் என்ன செய்திருக்க வேண்டும்? மகிழ்ச்சி அடைந்திருக்க வேண்டும். இதை நினைத்து தன் நாடு முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சவுல் ஆணையிட்டிருக்க வேண்டும். ஆனால் நடந்தது வேறு. தாவீதுக்கு வந்த புகழும் பேரும் தனக்கு பிடிக்கவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக தாவீதை கொல்வதற்காக சவுல் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3000 பேரோடு தாவீதை கொல்ல அவன் சென்று கொண்டிருக்கின்றான். சவுலுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை தாவீதை கொல்வதற்காக. ஆனால் தாவீதுக்கு இருமுறை வாய்ப்பு கிடைத்தது சவுலை கொல்வதற்காக. ஆனால் தாவீது அந்த காரியத்தை செய்யவே இல்லை, செய்யவே இல்லை. என் அன்புக்குரியவர்களே, இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. சவுல் அயர்ந்து தூங்கிவிட்டான். அவனுடைய ஈட்டி மண்ணிலே புதைப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே தாவீது வருகின்ற பொழுது தாவீதினுடைய கூட்டாளி சொல்கிறான், இதோ உம்முடைய எதிரியை ஆண்டவர் உம் கையில் இன்று ஒப்படைத்திருக்கிறார் என்று குறிப்பிடுகின்றான். நீர் ஆணையிடும், ஒரே குத்தாக குத்தி நான் உம்முடைய எதிரியை கொன்று விடுகிறேன் என்று சொல்லும் போது தாவீது சொல்கிறான், ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவரை நீ தொடாதே என்று குறிப்பிடுகின்றான். என் அன்புக்குரியவர்களே, இது ஒரு தடவை அல்ல, இன்னொரு தடவையும் அதைத்தான் குறிப்பிடுகின்றான். தாவீதுடைய பெருந்தன்மையான மனசு. என் அன்புக்குரியவர்களே, அதனால் தான் விவிலியத்திலே பார்க்கிறோம், தாவீது மிக உயர்ந்த இடத்திலே இருக்கின்றார், என் நெஞ்சுக்கு நெருக்கமானவர் என்று சொல்லி ஆண்டவரால் போற்றப்படுகின்றார், வாழ்த்தப்படுகின்றார். சவுல் அரசன் என்ற காரணத்திற்காக மட்டுமல்ல, பழிக்கு பழி வாங்குவது என்பது கடவுளுக்கு பிடிக்காத ஒன்று. அதனால்தான் ஆண்டவர் குறிப்பிடுகின்றார், பழிக்கு பழி வாங்குவது என்பது அது என்னுடைய குணம், பழி வாங்குவதும் கைமாறு கொடுப்பதும் என்னுடைய கடமை என்று குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த தாவீது உயர்ந்து கொண்டே இருக்கின்றான். அதே போல நாம் 2 சாமுவேல் புத்தகத்திலே வாசிக்கின்றோம், சிம்யி என்ற ஒருத்தன் இந்த தாவீதை கெட்ட வார்த்தை போட்டு திட்டிக் கொண்டு வருகின்றான். தீய வார்த்தைகளால் வசைபாடி கொண்டிருக்கின்றான். கையில் கிடக்கக்கூடிய கற்களை எல்லாம் எடுத்து தாவீதை எறிந்து கொண்டு வருகின்றான். அப்போதும் தாவீதினுடைய கூட்டாளி கேட்கின்றான், நீர் ஆணையிடும், இவனை கொன்று விடுகிறேன் என்று சொன்னபோது தாவீது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவனை விட்டுவிடு, அவனை போக விடு, ஒருவேளை இவன் பொருட்டு ஆண்டவர் நம் மீது இரக்கம் வைக்கக்கூடும் என்று குறிப்பிடுகின்றான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மன்னிக்கக்கூடியவன் கடவுளுக்கு அருகில் இருக்கின்றான். மன்னிக்கக்கூடியவன் கடவுளிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கின்றான். எனவேதான் மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் இறைவசனம் 25 சொல்கிறது, உங்கள் எதிரிகளோடு நீங்கள் சமரசம் உடன்பாடு செய்து கொள்ளுங்கள் என்று. ஏன் உடன்பாடு செய்யணும்? ஏன்னா இன்னைக்கு பார்க்கிறோம், நாம யார் கூட சண்டை போட்டோம் அப்படின்னா, அல்லது யார் கூடயாவது நாம வெறுப்புணர்வோடு இருந்தோம் அப்படின்னா, நோய் நமக்கு தான், நோய் நமக்கு தான். இன்னைக்கு டாக்டர்ஸ் சொல்லக்கூடிய காரியம்லாம் என்ன? ஒண்ணுமே இல்லை, நீங்க தான் என்ன செய்யணும், உங்களை குணமாக்கிக்கிடணும். அவனை பார்த்தேன் உடனே என்ன செய்யுது, ப்ரெஷர் ஏறுது, மாத்திரை போட வேண்டியது இருக்கு, சுகர் ஏறுது, மாத்திரை போட வேண்டியது இருக்கு. பல நேரத்தில் நாம் தேவையில்லாத நிகழ்வுகளை நம்முடைய உள்ளத்திலே தூக்கி கொண்டு செல்கின்றோம். பகைமை உணர்வை பாராட்டி கொண்டிருக்கின்றோம். வன்மத்தை நாம் கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்போது இந்த வன்மத்தையும் இந்த பகை உணர்வையும் இந்த வெறுப்புணர்வையும் நாம் தூக்கி எறிகின்றோமோ அப்போதே நம்முடைய உடலிலே நல்ல சுகத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு அதைத்தான் குறிப்பிடுகின்றார். பணம் மட்டும் விரயமாவது இல்லை, நம்முடைய உடலும் என்ன செய்யுது, பல நேரத்துல கெட்டு போகக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் எபேசியருக்கு திருமுகம் அதிகாரம் 2 இறைவசனம் 14 நாம் வாசித்து பார்த்தோம் என்றால், ஆண்டவருடைய பணி என்பது மீட்பு பணி. அந்த மீட்பு பணி என்பது ஒப்புரவு பணி. அந்த ஒப்புரவு பணி செய்யத்தான் நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பவுலடியார் சொல்கிறார், யூத இனத்துக்கும் பிற இனத்துக்கும் இடையே நின்ற அந்த பகைமை என்னும் சுவரை தகர்க்க, இந்த இரு இனத்தாரும் ஒன்று சேர்க்க கிறிஸ்து வந்தார் என்று குறிப்பிடப்படுகிறது. நாமும் கிறிஸ்துவினுடைய பணியை செய்வதற்காக அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்து நமக்கு அந்த பணியை தான் ஒப்பு கொடுத்திருக்கின்றார். அந்த பணியை நாம் செய்யக்கூடிய நாம் நம்முடைய உள்ளத்திலே பகை உணர்வு இருக்கிறதா, வெறுப்புணர்வு இருக்கிறதா, அல்லது சண்டை சச்சரவு வன்மத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, தாவீது மன்னித்தான். அது மட்டுமல்ல, மன்னிக்கக்கூடியவன் கடவுளுக்கு அருகில் வந்துவிட்டான் என்பதுதான் உண்மை. நாம் எப்போது கடவுளுக்கு அருகில் வரப்போகின்றோம்? ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே பவுலடியார் சொல்லுவார், 12வது அதிகாரத்திலே, தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள் என்று குறிப்பிடுவார். அது என்ன தீமை? பல நேரத்தில் நாம பழி வாங்கணும் பழி வாங்கணும் சொல்லும்போது தீமை நம்மை எளிதாக வெற்றி கொண்டு விடுகிறது. எப்ப பார்த்தாலும் நமக்கு அதே சிந்தனை. இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் கடைசி நடந்த 13 கொலையை பார்த்தோம் அப்படின்னா, இந்த 13 கொலையும் பழிக்கு பழி வாங்கக்கூடிய கொலையாகத்தான் மாறுகின்றது.
இது இதோடு நிறுத்துமா? நிறுத்தாது. எப்போ அவன் ஜாமீன்ல வெளியே வருவான், திரும்பியும் என்ன செய்யணும்? அவனை கொல்ல வேண்டும். அப்போ ஒருவனை கொல்கின்ற போது அல்லது கொலை செய்கின்ற பொழுது அந்த கொலையானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதனாலதான் பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், ஆபேலை கொன்ற காயினை ஆண்டவர் சொல்கிறார், யாரும் என்ன செய்யக்கூடாது, காயினை கொல்லக்கூடாது அப்படிங்கிறார். அப்படி கொல்லக்கூடியவன் மீது என்னுடைய சாபம் இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார். ஏன்? காயின் செய்த தவறு தானே, ஆபேலை கொலை செய்தானே, அப்படி என்றால் காயினை நாம் கொலை தானே செய்ய வேண்டும். ஆண்டவர் சொல்கிறார், அது மட்டும் கூடாது என்று குறிப்பிடுகின்றார். ஏழு ஏழு முறைக்கு அவன் பழி வாங்கப்படுவான் என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, கடவுள் முதல் ஆசீர்வாதமே நாம் பார்க்கின்ற பொழுது மனிதனை மிகச் சிறந்தவனாக படைத்தார், மிகச்சிறந்த மனிதனாக படைத்தார். அப்போ மனிதனை மிகச் சிறந்த மனிதனாக படைக்கின்ற பொழுது இந்த பாவம், இந்த வன்மம், இந்த கொலை உணர்வு இதெல்லாம் எப்படி வந்தது? பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் உருவாக்கவில்லை. பல நேரத்திலே நாம் தான் இதை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். எப்போது இந்த பகைமையை, இந்த வெறுப்புணர்வை, இந்த பொறாமையை நாம் விட்டு தவிர்க்கின்றோமோ அப்போதே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் படிப்படியாக பெறுகின்றோம். ஆபிரகாம் லிங்கன் தேர்தலிலே வெற்றி பெற்று அவர் அரசவையிலே வருகின்ற பொழுது அவருக்கு பிடிக்காத ஒரு மனிதருக்கு முக்கியமான ஒரு அமைச்சர் பொறுப்பை கொடுத்தார். இது உலகமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல. நிருபர்கள் கேட்கிறார்கள், உங்களை என்னெல்லாம் சொன்னா, என்னெல்லாம் சாடுனா, எப்படிலாம் திட்ட முடியுமோ அப்படிலாம் திட்டினானே, உங்க அப்பாவெல்லாம் ரொம்ப கொச்சப்படுத்தி பேசினானே, அவரை போய் இன்னைக்கு வந்து உங்க அமைச்சரவையில முக்கியமான பதவி கொடுத்திருக்கீங்களேன்னு கேட்டபோது ஆபிரகாம் லிங்கன் சொன்ன ஒரு வார்த்தை, இதைவிட அவனை தண்டிக்க முடியாது என்று சொன்னார். இதைவிட அவனை தண்டிக்க முடியாது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பகைவருக்கு நாம் அன்பு செய்கின்ற பொழுது, நம்மை வெறுப்போருக்கு நாம் ஆசி கூறுகின்ற பொழுது, நம்மை இகழ்வோருக்கு நாம் ஜெபிக்கின்ற பொழுது, நாம் கிறிஸ்தவர்களை விட நாம் கிறிஸ்துவாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவள்ளுவர் கூட தன்னுடைய குறளிலே அற்புதமாக சொல்லுவார். 314வது குறளில் நாம் வாசிக்கின்றோம், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். பிறருக்கு நல்லதை செய்ய நாம் முயற்சி செய்வோம். பல நேரத்திலே அதுதான் நமக்கு உண்மையாக இருக்கின்றது. பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கின்றோம், யாக்கோபு தன்னுடைய சகோதரனுடைய தலை உரிமையை பறித்து கொண்டு தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு அவன் ஓடோடி சென்று விடுகின்றான். காலங்கள் உருண்டோடி விட்டது. மீண்டும் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு வர வேண்டும். அப்படி வருகின்ற பொழுது பயம், ஒருவேளை ஏசா என்னை கொன்று விட்டான் என்றால் அவனுடைய கைகள் கரடு முரடாக இருக்குமே, விலங்குகளோடு சண்டை போட்டு வெற்றி பெறக்கூடியவன் இதோ என்னை அடித்து கொன்று விட்டான் என்றால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி பயந்து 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 தன்னுடைய தந்தை வீட்டுக்கு வருகின்றான். ஆனால் இந்த ஏசா செய்த காரியம் என்ன? தன் சகோதரன் யாக்கோப்பை பார்த்தபோது வேகமாக ஓடி சென்று அவனை கட்டி தழுவி முத்தமிடுவதாக பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதை தொடக்க நூல் அதிகாரம் 33 இறைவசனம் 10 வாசிக்கின்றோம். அப்போது யாக்கோப்பு சொல்கிறார், உனது முகத்தை காண்பது கடவுளுடைய முகத்தை காண்பது போல் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். உனது முகத்தை பார்ப்பது கடவுளுடைய முகத்தை பார்ப்பது போல் இருக்கிறது. ஏன்? ஏன்னா நீ மன்னிச்சிட்ட. மன்னிக்கக்கூடியது கடவுளுடைய பண்பு. நாம் மன்னிக்கின்ற பொழுது நாம் கடவுளாகவே மாறுகின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, மன்னிப்பு என்பதை இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கொடுக்க வேண்டிய ஒன்று. கணவரை மன்னிக்க வேண்டும், மனைவியை மன்னிக்க வேண்டும், பிள்ளைகளை மன்னிக்க வேண்டும். தவறு செய்யக்கூடிய மனிதர்கள் நம்மிடம் வருகின்ற பொழுது அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே நாம் உறவை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் உன்னை எப்பவுமே மன்னிச்சிட்டேன் அப்படின்னா நம்ம எங்கேயோ மேலே போயிடுவோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு பொருள் தீமை விளைவிக்கிறது என்றால் அது கெட்டு போயிட்டுன்னு அர்த்தம். அது கெட்டு போயிட்டுன்னு அர்த்தம். ஒரு பால்கோவை வாங்கி வச்சுக்கோங்க, அந்த பால்கோ கெட்டு போயிட்டுன்னு நினச்சிக்கோங்களேன். அடுத்த அந்த பொருளோட அடுத்த சூழ்நிலை என்ன? அதை சாப்பிட்டவன் வயிறு வலிக்கும் அல்லது உடல்நிலை ரொம்ப கெட்டு போயிடும். அதே போலதான் மனிதன் பிறருக்கு தீங்கு விளைவிக்கிறான் என்றால் அவன் கெட்டு போயிட்டான்னு அர்த்தம். அவன் கெட்டு போனவன் தான் என்ன செய்ய முடியும்? அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்க முடியும். பிரியமானவர்களே, இந்த படைப்பினுடைய மிகச்சிறந்த படைப்பாக மனிதரை படைத்தார். நாம் ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்ளக்கூடிய கேள்வி, நான் கடவுளுடைய படைப்பிலே மிகச்சிறந்த படைப்பா? மிகச்சிறந்த படைப்புன்னு அப்படி இருக்கணும், எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்றாட வாழ்க்கைக்கு வருவோம். நாம் செய்யக்கூடிய காரியம் என்ன? இன்னைக்கு இந்த பகைமை உணர்வு அல்லது வெறுப்புணர்வு, பழிக்கு பழி வாங்குறது, இதெல்லாம் எங்க இருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஸ்கூல்ல இருந்துலாம் ஆரம்பிக்கல. ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிக்கல. அப்ப எங்க இருந்து ஆரம்பிக்கிறோம்? வீட்டுல இருந்தே ஆரம்பிச்சிருந்தோம். வீட்டுல எங்க சின்ன பிள்ளைகள் நிறைய இருக்கும் இல்லையா? அந்த பிள்ளை என்ன செய்யும்? அப்படியே நடந்து வரும். வழியில ஒரு சேர் இருக்கும். திடீர்னு என்ன செஞ்சிடும்? சேர்ல அந்த பிள்ளை எத்திரும், அழும், ஓன்னு ஒப்பாரி வச்சு அழும். உடனே பெற்றோர்கள் செய்யக்கூடிய முதல் காரியம் என்ன? என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? சேருக்கு என்ன செய்வீங்க? அந்த பிள்ளைக்கு என்ன செய்வீங்க? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அழகா சிரிக்கிய, ரொம்ப சந்தோஷம். என்ன செய்யக்கூடிய முத காரியம் என்ன தெரியுமா? இந்த சேர் தானே உன்னை எத்துனுச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? சேருக்கு ரெண்டு முத்தம் கொடுக்கணுமா?
அடிப்போம். ரெண்டு சேரை போட்டு என்ன செய்வோம்? ரெண்டு அடி அடிப்போம். அன்னைக்கு அந்த பிள்ளை மனசுல என்ன செய்யும்? ஆழமா ஒரு காரியம் வரும். என்னை அழ வச்சவன் என்ன செய்யணும்? அடிக்கணும். ஆனா வித்தியாசமாக நம்ம சொல்லி கொடுக்கலாம். என்னன்னா, நீ தான் என்ன செஞ்சிருக்கணும்? பார்த்து வந்திருக்கணும் இல்லையா? நீ தான் பார்த்து வந்திருக்கணும். சேர்ல நீ தான் எத்துன, சேருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம வந்து இதை சொல்லுகின்ற போது பிள்ளையினுடைய உள்ளத்துல நம்ம என்ன செய்யறோம்? நல்ல சிந்தனை விதைக்கிறோம். அதை விட்டுக்கிட்டு சேரை ரெண்டு அடி அடிச்சிட்டேன், நீ ஒன்றும் செய்யாத அப்படின்னா அடுத்து அந்த பிள்ளை என்ன நினைக்கும்? தன்னை காயப்படுத்துவர்களை காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறோம். நம்முடைய வீட்டில் அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வு தான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பஸ்ல போயிட்டு இருக்கிறோம். பஸ்ல போகும்போது என்ன செய்யறோம்? தெரியாம ஒருத்தருடைய காலை தட்டிட்டோம். உடனே என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? புரியல. சாரி கேட்டுருவோம். தெரிஞ்சவனோ தெரியாதவனோ என்ன செய்வோம்? நம்மளோட வாயிலிருந்து வரக்கூடிய மொத வார்த்தை தெரியாம மிதிச்சிட்டேன் சாரி அப்படின்னு சொல்றோம். இது பஸ்ல போகும்போது, இதை பஸ்ல. இதே நம்ம பக்கத்து வீட்டில் நினைச்சுக்கோங்களேன். பக்கத்து வீட்டில் குப்பை வந்து என்ன செஞ்சுட்டு காத்தடிச்சு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இவ்வளவு காண குப்பை கிடக்கு. அல்லது நம்ம வீட்டு குப்பை வந்து என்ன செஞ்சுட்டு பக்கத்து வீட்டுல போய் நிறைய சேர்ந்துட்டு என்ன செய்வோம்? சாரி கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன்? பிரஸ்டீஜி தடுக்குது, கௌரவம் தடுக்குது. தெரியாத ஆள்கிட்ட சாரி கேட்கறது வந்து ஈஸி, தெரிஞ்ச ஆள்கிட்ட சாரி கேட்கறது வந்து கஷ்டம். கஷ்டம். ஏன்? நானா அள்ளி கொண்டு போட்டேன், காத்தா அள்ளி கொண்டு போட்டுச்சு. நீ காத்துட்ட போய் சண்டை போடு. அல்லது மரம் சாஞ்சி இந்த சைடு நிக்கின்னு வச்சுக்கோங்களேன், வைக்கும் போதே நான் இந்த சைடு போனா வச்சேன், அதுவா வந்துட்டு. பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்றாட வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகள். ஆனா இதையெல்லாம் விட்டு விடுவதற்கு ஒரே ஒரு காரியம், அவனும் என் நண்பன், அவனும் என் சகோதரன், அவளும் என் சகோதரி என்று சொல்லி எப்போது உயர்ந்த எண்ணத்தோடு நாம் இருக்கின்றோமோ அப்பந்தான் நமக்கு நிறைவான ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவர் அதைத்தான் குறிப்பிடுகின்றார். நாம் எப்போதுமே தீமை நம்மை வெல்ல விடக்கூடாது, நன்மையால் தீமையை வெல்ல வேண்டும். அதுதான் கிறிஸ்துவினுடைய போதனை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அதைத்தான் இந்த நாளில் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இன்னைக்கு நாட்டுக்கு நாட்டு நடக்குது அப்படித்தான் மிருகத்தனம். அது பாலஸ்தீனா இருக்கலாம், அல்ல இஸ்ராயலா இருக்கலாம், அல்லது எந்த ஒரு நாடாக இருக்கலாம். இன்னைக்கு மிருகத்தனமான ஆட்டிடியூடு தான் என்ன செய்யுது நடந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் விட்டு விடக்கூடியவர்கள் தான் கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். நாம மனித தன்மையில இருக்கின்றவர்களை ஒருபோதும் மன்னிக்க முடியாது. ஆனால் ஆண்டவருடைய தன்மையில் இயேசுவினுடைய தன்மையை நாம் அணிந்திருக்கின்ற பொழுது நம்மால் இயல்பாக மன்னிக்க முடியும். ஏன்னா இயேசுநாதர் என்ன செஞ்சாரு? சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது, வேதனையின் உச்சத்திலே இருந்த போது, மரணத்தின் வழியில் இருந்த போது, இரத்தம் சிந்த சூழலிலே தந்தையிடம் ஜெபித்தார். தந்தையே, இவர்களை மன்னியும் என்று சொன்னார். இவர்களை மன்னியும் என்று சொன்னார். அவரை பின்பற்றி வந்த முதல் மறைசாட்சி புனித ஸ்தேவான், ஆண்டவரே, இந்த குற்றத்தை இவர்கள் மேல் சுமத்தாதையும், இவர்கள் செய்வது இன்னென்னு தெரியாமல் செய்கிறார்கள். சாகும் தருவாயில் கிறிஸ்தவர் என்பதை புனித ஸ்தேவான் நிரூபித்தார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒருவேளை அதெல்லாம் அப்ப சாமி, இதெல்லாம் இப்ப நடக்க முடியுமா? இப்பவும் நடக்கும் என்பதை வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறது. 1981ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி பாத்திமா மாதா திருவிழாவில நம்முடைய மறைந்த புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர் சுடப்பட்டார். சுடப்பட்ட போது எல்லாம் உலகமே அதிர்ச்சி அடைந்தது. ஆனால் திருத்தந்தை செய்த காரியம் என்ன தெரியுமா? 1983ஆம் ஆண்டு தன்னை சுட்ட அந்த முகமது அலியை சிறைச்சாலையில் சென்று அவனை கட்டி தழுவினார். அது மட்டுமல்ல, அவனுடைய குற்றத்திற்கு அவன் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி பரிந்து பேசவும் செய்தார். அப்போ இரண்டாம் ஜான்பால் நம்ம காலத்துல தான் வாழ்ந்தார். அதனாலதான் அவர் இறந்த கொஞ்ச காலில் என்ன செஞ்சிட்டாங்க, அவரை புனிதராக மாற்றி விட்டார்கள். ஏன்? வாழ்கின்ற போதே அவர் மனித தன்மையிலிருந்து புனித தன்மைக்கு சென்று விட்டார். அதே போல பார்க்கிறோம், 1995ஆம் ஆண்டு இந்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல நாம் பார்க்கிறோம், அந்த ராணி மரியா என்ற அருட்சகோதரி பேருந்திலே பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது கிட்டத்தட்ட கயவர்களால் 46 தடவை வயிற்றில் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டால் நடந்தது என்ன? அவருடைய ராணி மரியா அருட்சகோதரருடைய தங்கை செல்வி பவுல் அவள் என்ன செய்தாள்? அந்த சிறைச்சாலையில் இருந்த தன்னுடைய சகோதரியை குத்திய அந்த மனிதனை சந்தித்தார். குடும்பமாக சந்தித்தது. அது மட்டுமல்ல, 2005ஆம் ஆண்டு அந்த சகோதரனுக்கு ரக்ஷபந்தன் என்ற அந்த நூலை கட்டி உன்னை என்ன சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி இந்த உலகம் முழுக்க வியப்பில் ஆழ்த்துமாறு அவருடைய செயல்பாடு இருந்தது. அப்போ இவர்களும் மன்னித்தார்கள். அதே போல பார்க்கிறோம் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆஸ்திரேலியா நாட்டை சார்ந்த ஸ்டெயின்ஸ் என்ற அந்த போதகரையும் அவருடைய பிள்ளைகள் பிலிப், திமோதி இருவரையும் அவருடைய மனைவி முன்பாக ஜீப்பில் வைத்து எரித்தார்கள்.
உயிர் போயிடுச்சு. உலகமே வியந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரம், இப்படிப்பட்ட மனிதர்களா என்று சொன்ன. ஆனால் இந்த ஸ்டெயின்ஸுடைய மனைவி என்ன சொன்னால், நான் இந்த கயவர்களை, இந்த கொலையாளிகளை மனதார மன்னிக்கிறேன் என்று சொன்னார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மன்னிப்பது என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. அதுக்கு ஒரு மன உறுதி வேணும், அதுக்கு ஒரு தைரியம் வேணும். கோழைகள் ஒருபோதும் மன்னிப்பதில்லை, தைரியசாலிகள் மட்டுமே எப்போதும் மன்னிப்பார்கள். நாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த பாதை அதுதான். தாவீது மன்னித்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். எனவேதான் தாவீதினுடைய குலத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்ததாக நாம் பார்க்கின்றோம். அவன் உயர்த்தப்பட்டான், மன்னித்ததால் அவன் உயர்த்தப்பட்டான். நாமும் இந்த மனிதத்தன்மையிலிருந்து நாம் புனிதத்தன்மைக்கு செல்ல வேண்டும். என்னால் மன்னிக்க முடியும், என்னால் எல்லோரோடும் சுகமான உறவு கொள்ள முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அத்தகைய உறவை மேம்படுத்திக் கொள்ள ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.